காஞ்சிபுரத்தில் திராவிட முன்னேற்ற கழக மாநகர பகுதி கழகம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் மாநகர பகுதி செயலாளர்கள் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக மற்றும் மாநகரம் சார்பில் பகுதி கழகம் ஏற்பாட்டின்படி பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர், CVMP Ezhilarasan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அந்த வகையில் ஒன்றாவது பகுதி சார்பில் பகுதி செயலாளர் திலகர் தலைமையில் பூக்கடை சத்திரம் பகுதியில் அமைந்துள்ள கோகுலம் திருமண மண்டபத்தில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநகர செயலாளர் CKV Tamilselvan முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர் மற்றும் எழிலரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் பொதுக்குழு உறுப்பினர் சிகாமணி, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, துணை செயலாளர்கள் தனலட்சுமி, வினோத்குமார், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நிர்மலா, சுரேஷ், விஸ்வநாதன், சங்கர், சுதா, மகாதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மகளிர் அணி நிர்வாகிகள் செல்வி, விஜயா, கீதா, விஜய், ரவி உள்ளிட்ட பலர். இதேபோல் டோல்கேட் பகுதியில் உள்ள கலைவாணி திருமண மண்டபத்தில் இரண்டாவது பகுதி செயலாளர் சந்துரு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் சுந்தர், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் வட்டக்கழக நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் விளக்கடி கோவில் தெருவில் உள்ள சாலமால் திருமண மண்டபத்தில் பகுதி கழக தலைவர் மோகன்வேல் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மன்னன் விமல் தாஸ், சுமித்ரா செல்வம், ராதாகிருஷ்ணன், தங்கபாண்டியன், இப்ராஹிம், சரி சங்கர், பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இதில் மாநகர செயலாளர் CKV Tamilselvan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சோபனா கண்ணன், ரமணி பொன்னம்பலம், கயல்விழி, சூசையப்பர், கார்த்திக், பூங்கொடி, தசரதன், மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர் Sigamani Senguttuvan, S Muthuselvan, SKP Srinivasan, Nirmala Subrayan, Thilagar, Chandru, Venkatesan, Yuvaraj, Shankar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் வட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் நன்றிகளை தெரிவித்தார். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை மூன்றாவது பகுதி கழகம் செயலாளர் தசரதன் சிறப்பாக செய்திருந்தார். இதேபோல் பிள்ளையார் பாளையம் பகுதியில் உள்ள சக்திவேல் திருமண மண்டபத்தில் பகுதி செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன், சுந்தர், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் மாநகர செயலாளர் CK Tamilselvan, துணை செயலாளர் முத்துச்செல்வம், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மிக மிக முக்கியமானது. ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துல பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை நல்ல காரியம்னா ஒரு தேதி குறிப்பிட்டு நம்ம எல்லாரும் போய் கலந்துக்கிற வாய்ப்பு இருக்கும். ஆக ஒரு சம்பவம் அங்க ஒரு இடத்துல நடக்குதுன்னா போய் சேரத்துக்கு 2 நாள் 3 நாள் ஆகும்.
பல விஷயங்கள் நம்ம வந்து பரிசீலிக்க வேண்டும், ஆலோசிக்க வேண்டும். தலைமை வட்ட செயலாளர் 3-4 பேர் சொல்லியிருக்கிறாங்க. தலைமைக்கு நாங்கள் கேட்டுப்படுறோம். இன்னும் கூட சில விஷயங்களை திராவிட முன்னேற்ற கழகம் அதிலே நம்முடைய இயக்கத்தை உருவாக்கிய ஒரு பெருந்தகை
எல்லாம் ஆளாக்கிய பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர்.
இதுல வந்து சொல்லி கேட்டோம், எங்க வார்டு வரல வரல.
பிரதிநிதிகள் மாமன்னன் அவர்களே, வரதராஜன் அவர்களே, தொடங்கப்பட்ட அந்த இயக்கத்தை கட்டமைத்து சொல்லப்போனால் ஒரு நாடு கழித்து 500 கிளை இருந்த தமிழ்நாட்டில் வெறும் 500 கிளை ஆழ்மரமாக.
மன்னியர் அவர்களின் தாயார் ஜி ராணியம்மாள் இளைஞர்.
செப்டம்பர் 17 நம்முடைய இயக்கம் அடியெடுத்து வைக்கிறது. அதை முன்னிட்டு நம்
வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி புதுப்பிக்கப்பட்ட அந்த கொடிக்கம்பங்களில் கொடியேற்றக்கூடியவர்களாக யார் இருக்க வேண்டும் என்று சொன்னால், என்னை பொறுத்தவரையில் அந்த வட்டத்தில் யார் காலங்காலமாய் உழைத்து இருக்கக்கூடிய கழக முன்னோடிகளை, வட்டக்கழக செயலாளர் இருக்கக்கூடிய கழக முன்னோடியை இன்னொரு அப்படி காஞ்சிபுரம் மாநகரம் முழுவதும் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அறிவிக்கப்பட்டு வேறொரு பகுதிக்கு என்று மாற்றி அவர்களை அனுப்பி வைத்து கொடியேற்றுகிற நிகழ்வு நீங்கள் ஏற்பாடு செய்கிற பொழுது அந்த கழக முன்னோடிகளுக்கு நம்மிடம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கழக கொடியை நீ காப்பாற்ற அடுத்த கடியை நீ ஏற்ற தயாராக என்று
உடனே சட்டமன்ற உறுப்பினரை பெரும் குற்றவாளியாய் மாற்ற பார்க்கிறார்கள். உதவிட முன் வந்த உங்களுக்கு நான் வந்த எனக்கும் கரெக்டாக பிரதிநிதிகள் மட்டுமல்ல, இயக்கத்திற்காக உழைத்திட்டவர்களை மதிக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் இது. எனவே தான் மாநகர செயலாளர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னதை நான் 3 பகுதிகளுடைய பிறந்த நாளாம் செப்டம்பர் 15ஆம் தேதி அன்றைக்கு கொடியேற்றுகின்ற நிகழ்வுகள் இருக்கின்றது. நான் அன்போடு கேட்டுக்கொள்வேன். என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் வெவ்வேறு வட்டங்களில் இருந்து கழக முன்னோடி பொறுப்புகள் அல்ல, பதவிகள் அல்ல, ஆனால் இந்த இயக்கம், இந்த கொடி, இந்த தடுத்துகின்ற ஒரு வாய்ப்பாக இந்த பவள விழா கொண்டாட்டம் இருக்கும் என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். அவர் அந்த வட்டத்தில் அவரை வரவேற்பதற்கான மாலை, அவருக்கான பட்டாடை அல்லது கைத்தறி ஆடை அவர்களை கௌரவித்து இந்த இயக்கம் என்றைக்கும் உழைத்தவர்களை, இந்த இயக்கத்தை வளர்த்தவர்களை, இந்த இயக்கத்திற்காக தியாகம் செய்தவர்களை மறக்காது, மறக்கவும் கூடாது என்பதை இந்த உலகிற்கு காட்டுகின்ற நம் விழாவாய். அந்த அறிக்கை என்னவென்று சொன்னால், இது பவள விழா கொண்டாட்டம். தெருக்கோடிகளில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களை ஏற்றுவது ஒரு வழக்கம். மன்றங்கள் இருக்கின்ற இடத்தில், படிப்பகம் இருக்கின்ற இடத்தில் நம்மளுடைய கொடிகளை ஏற்றுகின்ற வழக்கம். நிறுவனர் பேரறிஞர் பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள் விழாவையோ, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விழாவையோ யாரும் மறந்துவிட மாட்டார்கள். அவர்கள் கொண்ட வட்டக்கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள் என்று அனைத்து தரப்பு மக்களாக இருக்கக்கூடியவர்கள்.
காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் மிஞ்சி போனா 3000 பேர் இருப்பார்கள் நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் கருப்பு சிவப்பு கொடி மட்டுமே தெரிய வேண்டும் என்ற அளவிற்கு அங்கே பறக்க விட என்ற பெரும் பணியில் காஞ்சிபுரம் பகுதி கழகத்தின் 4வது பகுதி கழகம் பெரும் பங்காற்றிட வேண்டும் நாளாய் கொண்டாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர் வெற்றி நாயகன் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.
நான்காவது பகுதியினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்தின் தலைவர், தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சி.எம். வேலரசன் அவர்களே, காஞ்சிபுரம் மாநகரத்தின் செயலாளர் சகோதரர் சி.கே. தமிழ்ச்செல்வன் அவர்களே, மன்றத்தினுடைய மேயர் மகாலட்சுமி யுவராஜ், குழு தலைவர் எஸ் மோகன் அவர்களே, மாவட்ட கழக பிரதிநிதி எம். விஸ்வநாதன் அவர்களே, பாலமுருகன்
பெற்று வெற்றி வாய்ப்பை மிக சிறப்புடன் தேடித்தந்த தேர்தல் பணியாற்றிய வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் வட்டக்கழக பிரதிநிதிகள், மாநில நிர்வாகிகளுக்கும் மற்றும் கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கும் பகுதி கழகத்தின் சார்பாக கோடான கோடி.